Rajarajan என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள்.
அப்ப நாயக்கமாரு ஏன் அங்க வாய் சுளுக்குது? அந்த இடத்துல நாயக்கமார சொல்லும் போது ஏன் வாய் சுளுக்குது? நாயக்கர்களுடைய ஆட்சி என்னவாக இருந்தது சொல்லுங்க? சாதியை பெரும்பான்மையாக கொண்டு வந்து நிறுத்தி சமஸ்கிருதத்தை கோயிலுக்குள் திணித்து தமிழை கோயிலிருந்து வெளியேற்றியது நாயக்கர்களுடைய ஆட்சியில தான். ஏன் வெளிப்படையா பேச மாட்டீங்க? பேசுங்க, வரலாற்றை தானே பேசணும், பேசுங்க. இப்ப வர்றாரு, நாங்கள் தமிழ் தேசிய எழுச்சி என்று மாநாடு நடத்த போகிறோம்னு. எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான் வந்துச்சு. மாவீரர் நாளிலே அண்ணன் சீமான் அவர்கள் சூளுரைத்தார். என்ன சூளுரைத்தார் தெரியுமா? 2026 தேர்தல் முடியட்டும், நம்மை விட பிரபாகரன் என்றும் தமிழ் தேசியம் என்றும் இந்த திராவிட திருவாளர்கள் பேசுவார்கள், நான் பேச வைப்பேன் அப்படின்னு அண்ணன் சீமான் ஒரு சூழலை எடுத்தார். தேர்தலே நெருங்கல, அதுக்குள்ள வந்துட்டாங்க. தமிழ் தேசியம், நாங்க தான் தமிழ் தேசியம், தூய தமிழ் தேசியம் வந்துட்டாங்க. அண்ணன் சொன்னது நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அவர் சொல்வது மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த முறையும் நிரூபிக்கிறாரு. அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடி தடமும் சரியானது என்பதை நமக்கு காலம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. அந்த காலம் மீண்டும் உணர்த்துகிறது. அண்ணன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்கள் அடிமடியை கை வைக்கிறது, அவர்களை கலைக்கிறது, இந்த திராவிட குட்டி சுவற்றை உடைத்து எறிகிறதுங்கிறத கண்ணு முன்னாடி நமக்கு தெரியுது. அண்ணன் எடுத்து வச்சிருக்கிற அடி அப்படி. தமிழ் தேசியம் அவரே சொல்றாரு, தமிழ் தேசியம் என்றால் என்ன தெரியுமா? தனி நாடு கேட்பதுதான் தமிழ் தேசியம். அப்ப இவர்கள்லாம் போலி தமிழ் தேசியம் பேசுகிறார்கள் அப்படின்னாரு. நாளைக்கு நீங்க போடக்கூடிய மேடையில தனி நாடு கேட்கணும். கேட்பீங்களா இல்லையா? தனி நாடு கேட்கலன்னா போலி தமிழ் தேசியம்னு ஒத்துக்கிட்டு மேடை விட்டு இறங்கணும். இறங்குவீங்களா? தைரியம் இருக்குதா உங்களுக்கு? அதை கேளுங்கள். நாங்க சொல்றோம், நாம் தமிழ் கட்சியை விட கமலஹாசன் அதிகமா வாங்கிடுவாருங்க, நிக்கிற இடத்துல எல்லாம் கமலஹாசன் அதிகமா வாங்குறாருன்னு இந்த கருத்து கணிப்பு செய்த அத்தனை பேரும் சொன்னோம். ஒருத்தன் கூட நாம் தமிழ் கட்சியை அதிகமா வாங்குன்னு சொல்லல. ஆனா தேர்தல் முடிவு என்னவா வந்துச்சு? இப்ப கமலஹாசன் என்னவா இருக்கிறாரு? கமலஹாசன் காணாமலே போயிட்டார், கட்சியை கலைச்சிட்டு போய் திமுகவுல சரணடைஞ்சிட்டாரு. ஆனா கருத்தை திணித்தவர்கள் ஒருத்தனாவது நேர்மையோட நாங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு தவறா போயிருச்சுங்க, நாம் தமிழ் கட்சி அதிகமா வந்துருச்சு, வெளிப்படையா ஒரு அறிக்கை விட்டது உண்டா? வருத்தம் தெரிவிக்கிறோம், நாங்கள் கொண்ட கருத்து கணிப்பு, நாங்கள் செய்த கருத்து கணிப்பு தவறிவிட்டது, வெளிப்படையா எவனாவது சொன்னது உண்டா? ஆனா சொல்லுவாங்க, நாங்க கணிச்சதுல 99% சரியா வந்துருச்சுங்க, 99%. ஏய், நீங்க எங்களை எல்லாம் பார்த்தா என்னவா தெரியுது உங்களுக்கு? இப்படியாக வச்சுக்கிட்டு இந்த கருத்து கணிப்பை நீங்க நம்புங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? ஒரே இடத்துல கருத்து கணிப்பு நடத்துறேன்னு ரெண்டு பேரும் எடுத்து வெளியிட்டான்னாக்க, ஒன்னு அதிமுக ஜெயிக்குதுமா, இன்னொன்னு திமுக ஜெயிக்குதுமா.
இப்படியாக இவங்க கருத்து கணிப்பை வெளியிட்டு விட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே கேட்டீங்கன்னா நாங்க எல்லோரும் வெளியிட்ட கருத்து கணிப்பு சரியானதுன்றாங்க. எப்பட்றா அது? நீ ரெண்டு இவன் வந்துட்டு அதிமுக அவன் திமுக, எப்பட்றா ரெண்டு பேரும் சரியானதா இருக்கும்? நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்துட்டு மிகப்பெரிய வெற்றியை பெறும். இப்ப குறுக்கால இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி நமக்காக வர்றதுக்கு சில பேர் இருப்பாங்க. இந்த பக்காமாசெல்லாம் விட்டுருங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு நமக்கு ஈடு இணையே வரமாட்டார்கள். அண்ணன் சொன்னது போல நாம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கே அவங்க வந்துட்டு இன்னொரு 10 வருஷம் தேவைப்படும். அதனால அவங்களெல்லாம் விட்டுருவான். அப்ப யாரு குறுக்கால வர்றது? நமக்கு குறுக்கால நம் இனத்தாரையே கொண்டு வந்து நிறுத்துவாங்க. பதில் சொல்றதுக்கு திராணியற்ற திராவிட திருவாளர்கள் நம் இனத்துக்குள்ளேயே சண்டை மூட்டுவது போல அண்ணன் திருமாவளவனையே நமக்கு எதிராக திருப்பி வந்து நிறுத்துவாங்க. எப்படி அவர் கூட்டம் போட்டு பேசுறாருங்க, ராஜராஜ சோழன்லாம் அடிமை, சமஸ்கிருத அடிமை தெரியுமா இல்லையா? அருண்மொழி சோழன் அவன் பேரு, அவன் பேரு தமிழ் பேர் தான். ஆனா இவர் சொல்லுவார், அவர் பேரை ராஜராஜன் யாரோ கொடுத்த பட்டத்தை வச்சுக்கிட்டானாமா, அதனால சமஸ்கிருத அடிமையாமா. திராவிடங்கிறது என்னங்கய்யா? அண்ணா, திராவிடங்கிறது என்ன பேரு? சமஸ்கிருதமா அது வந்துட்டு தமிழா? அந்த சமஸ்கிருத பேரை தாங்கி நிற்கக்கூடிய இவர்கள் திராவிடவாதிகள். இந்த திராவிட கொத்தடிமைகள் சமஸ்கிருத அடிமைகளா இல்லையா சொல்லுங்க? கருணாநிதி என்ற பெயர் தமிழ் பேரா? இல்ல தட்சணாமூர்த்திங்கிற பேர் தமிழ் பேரா? ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது ஒண்ணு தமிழ் பேரா? ஆனா இவர்கள் தான் நாங்கள் வந்துட்டு திராவிடம் தான் தமிழை காப்பாத்துது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இவர்கள் தான் சமஸ்கிருதத்தின் அடிமைகள். சொல்லுங்க, தைரியம் இருக்கா உங்களுக்கு? ராஜராஜ சோழன் அங்கே அவர்கள் இருந்த இடத்தில் ராஜராஜ பறையன் என்று பட்டம் கொடுத்து பறையர்களையும் அவர் கோயிலுக்குள் அனுமதித்து அங்கே அர்ச்சனை செய்தார்கள் என்பதற்குண்டான கல்வெட்டு சான்றுகள் இருக்குது. தமிழ் மக்கள் எல்லோரும் சமமாக வாழ்ந்தார்கள் என்பதற்குண்டான சான்றுகள் இருக்குது. ஆனா அதையெல்லாம் கண்டுக்க மாட்டார்கள். இப்ப சொல்லுவாங்க, நாங்கள் திராவிடத்தை இருக்க பிடித்து வச்சிருக்கிறோம். எப்படி? உடும்பு பிடி போல பிடிச்சு வச்சிருக்கிறோம். யாரு? அண்ணன் திருமாவளவன். உடும்பு பிடி போல திராவிடத்தின் காலை பிடிச்சுக்கிட்டு 4 MLA வாங்கி என்னத்தை கிழிச்சிங்க சொல்லுங்க? உங்களால உங்க கட்சி கொடியை ஏத்த முடியுதா? கட்சி கொடியை ஏத்த முடியுதா? அதிகாரம் தாங்க எங்களுக்கு முக்கியம். அதிகாரத்தை நாங்கள் வென்று விட்டால் அதன் மூலமாக எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம். இந்த 4 MLA வச்சுக்கிட்டு நீங்க என்ன அதிகாரத்தை அடைந்தீர்கள் சொல்லுங்க? உங்க கட்சி கொடியை ஏத்த முடியுதா? வேங்கை வயலில் பிரச்சனை. வேங்க வயல்ல யாரு அதற்குண்டான மலத்தை கலந்தார்கள்? சாதிய ரீதியாக ஒருத்தன் ஒடுக்கணுங்கிறதுக்காகவே அதை செஞ்சான். உங்களால கேள்வி கேட்க முடியுதா? ஏன் வாய்ப்பத்தி கொண்டிருக்கிறீர்கள்?
குடும்பப்படியாக திராவிடத்தை பிடிச்சிருக்கிறதுனால உங்களால வாயை திறந்து கேள்வி கேட்க முடியல. விட்டுட்டு வாங்கன்னு சொல்றோம். தமிழ் தேசியம், உண்மையான தமிழ் தேசியத்தை பேச வேண்டுமா? வாங்க பேசுவோம். உண்மையான தமிழ் தேசியத்தின் கூறுகளாக யார் இருக்கிறார்கள்னு பேசுவோம். நீங்க மேடை போட்டு என்ன பேச போறீங்க? திரும்பவும் இதே ஈவராவை கொண்டு வந்து அந்த ஈவெரா தான் தமிழ் தேசியத்தை வளர்த்தாருன்னு சொல்லிட்டு தானே போக போறீங்க. அதை சொல்லிட்டு போறதுக்கு அந்த மேடையை போடாமலே போங்க, தேவையில்லை. நீங்க இன்னும் சொல்ல போனாக்க, நாங்கள் பேசினால் அது வந்துட்டு RSS கை குழந்தை. திராவிடத்தை எதிர்த்துட்டோம்னாக்க, ஈவராவை எதிர்த்துட்டோம்னாக்க RSS கை குழந்தை. ஏன் தெரியுமா? அண்ணன் விஜில் மேடையில் ஏறிட்டார். மேடையில ஏறினாக்க என்ன இருந்துச்சு? அப்ப ராஜபக்சேவை பார்த்து நீங்கள் கைகுலுக்கிய போது இனத்தின் துரோகியா இல்லையா? நீங்க இனத்தின் துரோகியா இல்லையா? கேட்கலாமா? நீங்கள் மேடையை பகிர்ந்தால் அது மேடை நாகரிகம். காங்கிரசோடு, இனத்தை கொன்றொழித்த காங்கிரசோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டான். யாரு? அண்ணன் திருமாவளவன். இப்ப யாரு கூட கூட்டணி வச்சிருக்கிறீங்க? அதெல்லாம் வந்துட்டு நாங்க அப்படியே இறுக பற்றிக்குவோம். ஏன் தெரியுமா இல்லையா? இறுக பற்றிக்குவோம். நாங்க விட்டோம்னா இன்னொருத்த வந்து பிடிச்சிருவான்னு கார்த்திகாக்கா சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி விட்டாக்கா இன்னொருத்த வந்து அந்த காலை பிடிச்சுக்குவாங்கிறதுக்காக நல்லா இறுக பற்றி பிடித்து கொள்ளுங்கள் திராவிடத்தை. இப்படியாக நமக்குள்ளாக இனத்தின் பகையை நம் இனத்தாரோடையே ஏற்றி விட்டு கொண்டு இந்த திராவிடர்கள் குளிர் காய்ந்து கொண்டே இருப்பார்கள். சரியா புரிந்து கொள்ளுங்கள், அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேர்தலை அணுகுமுறையை எடுத்து பாருங்க. வாக்களிக்க நீங்க வச்சிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் எப்படியான வேட்பாளர்கள் பாருங்க. திமுக நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களையும் அதிமுக நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களையும் நாம் தமிழர் கட்சி நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களையும் சீர்தூக்கி பாருங்கள். வெறும் காசை மட்டும் வச்சு பார்க்காதீங்க. ஒரு 1000 ரூபாய் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொடுத்துட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போறேன்னு சொன்னா விடுவீங்களா? விடமா? என்ன செருப்பு கழட்டி அடிப்பீங்களா? இப்ப அதை தானே அவனும் சொல்றான். எனக்கு வந்துட்டு 1000 ரூபாய் நான் உங்களுக்கு கொடுத்துறேன், ஓட்டுக்கு காசு கொடுத்துறேன், என்ன இந்த நாட்டுக்குள்ள விடுங்க, நாட்டை முழுவதுமாக நான் கொள்ளையடிக்கிறேன்னு உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கறான். அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்கிற நாய்களுக்கு எப்படி நீங்கள் மீண்டும் மீண்டும் ஓட்டு போடுறீங்க? செருப்பு கட்டி அடிக்க வேண்டாமா? இந்த முறை உங்கள்கிட்ட ஓட்டுக்கு எவனா காசு கொடுக்கறேன்னு வந்தானா ராத்திரில இருட்டோட இருட்டா துண்டுக்குள்ள கையை விட்டுக்கிட்டு இந்த சொம்புல கையை விட்டுக்கிட்டு நல்லவன் வர்றான் சொம்பு தூக்கி உள்ள வையின்னு எவனாவது வந்தானா செருப்பை கட்டி அடிங்க. இது ஓட்டு என் உரிமை என்று சொல்லுங்கள். நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், நியாயமானவர்களை தேர்ந்தெடுங்கள். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சரியா? நீங்க வந்து நல்லா பேசுறீங்க, தமிழ் தேசியம் பேசுகிறீர்கள், உலக அரசியலை பேசுகிறீர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய நல்லவற்றை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து எங்கள்கிட்ட காட்டுறீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனா பல்லாவரத்துக்கு என்ன செய்வீங்க? இந்த கேள்வி வரும்ல. பல்லாவரத்தில் நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்து பாருங்கள். இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனைக்கும் உண்டான தீர்வாக முன்னோக்கி வந்து நிற்கக்கூடிய முதல் மகனாக நான் உங்களுக்காக வந்து நிற்பேன். இது சத்தியம். எப்படி? முதல் உறுதிமொழி, இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் தான் எனக்கு 2 மகள்கள் இருக்கார்கள். அந்த 2 மகள்களும் படிப்பார்கள். ஏன் இந்த சத்தியத்தை கொடுக்கிறோம்? ஒரு அரசு பள்ளியில எம்எல்ஏவோட புள்ள படிக்குதுன்னா தான் அதனுடைய தரம் என்னவா இருக்குங்கிறது அவனுக்கு புரியும். ஏன் நீங்க வந்துட்டு ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளரோ அமைச்சரோ எம்எல்ஏவோ ஏன் நீங்க வந்துட்டு அரசு பள்ளியில படிக்க வைக்கிறது இல்ல? உங்க பிள்ளைங்களை தரம் இல்ல. அப்ப அந்த தரத்தை உயர்த்தணும்னா நாம் தமிழர் கட்சி சட்டம் இயற்றும். இங்க அரசு ஊழியர்களும் அரசு ஆசிரியர்களும் அல்லது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் அவர்களுடைய பிள்ளைகளை இங்க இருக்கக்கூடிய அவர்கள் தொகுதிக்கு உட்பட்ட அரசு பள்ளியில தான் படிக்க வைக்கணுங்கிற சட்டத்தை இயற்றும் அப்படிங்கிறத ஆட்சி வரைவிலே நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதை முதல் கட்டமாகவே செயல்படுத்துவோம். நாங்க ஆட்சிக்கே வரல, எம்எல்ஏ மட்டும் ஜெயிச்சோம்னா கூட அதை செயல்படுத்துவோம். ஏன்? எங்களுக்கு இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை இருக்கிறது, அதனால செயல்படுத்துவோம். இதே அனகாபுத்தூர்ல ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி ஆற்றங்கரையோரமாக இருந்த மக்களை குப்பையை பெருக்கி வெளில வீசுறது போல வீசினான். இந்த திமுக தான் வீசிச்சு, இந்த ஆட்சியில இப்பதான் வீசிச்சு. இதே அனகாபுத்தூர்ல அண்ணன் வீட்டெல்லாம் இடிக்க போறாங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் போய் அண்ணன்ட்ட போன் அடிக்கிறேன். அண்ணன் இந்த மாதிரி அனகாபுத்தூர்ல வீட்டெல்லாம் இடிக்க போறாங்கண்ணே, மக்கள்லாம் கதறாங்கண்ணே, நீங்க வரணும்ண்ணே, நேர்ல வரணும்ண்ணே அப்படின்னு. அதுக்கு அடுத்த நாள் அண்ணனுக்கு அவ்வளோ ப்ரோக்ராம் இருக்கு, ஷெட்யூல் இருக்கு, மொத்தத்தையும் கேன்சல் பண்ணிட்டு அண்ணன் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, எப்படி வீட்டை இடிக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன்டா, நான் முதல்ல வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் காலையில வந்து நின்னாரு. வந்து நின்னு மொத்த மக்களோட இந்த போராட்டத்தை முன்னெடுத்தார். இது ஏற்கனவே நடந்துச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி இடிக்க வந்தப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்தாரு, நாம் தமிழ் கட்சியினர் போராட்டத்தை நடத்தி அதை நிறுத்தி விட்டார்கள். அதே போல நிறுத்திவிட முடியும் என்று நாங்கள் வந்து நின்னோம். ஆட்சியாளர்களை அண்ணன் அன்னைக்கு கேட்காத கேள்வி இல்லை, துளைக்காத கேள்விகள் இல்லை. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் எப்படி தடுத்தாலும் உங்களை கைது செய்துவிட்டு துணை ராணுவத்தை வைத்தாவது நாங்கள் இது இடித்தே தீருவோம் அப்படின்னா. துணை ராணுவத்தை வச்சு இடிக்கிற அளவுக்கு எங்களுடைய மக்கள் செய்த குற்றம் என்ன சொல்லுங்க? கேட்டா ஆற்றங்கரையை ஆக்கிரமித்து விட்டார்கள். ஏண்டா டேய், கருணாநிதிக்கு சமாதியை கொண்டு போய் கடற்கரையில வச்சிருக்க, அது ஆக்கிரமிப்பா இல்லையா? நாங்க வந்தா அதை இடிச்சு தூக்கி குப்பையில போடுவோம். நீ பாப்ப, நீ பாப்ப, என் மக்களை எப்படி வந்துட்டு குப்பை போல வீசினேயோ அதை உன் அப்பனை வெட்டி உனக்கு இடிச்சு அந்த கல்லறையை கொட்டும் போதுதான் உனக்கு அந்த வலி புரியும். ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்க, நிறைமாத கர்ப்பிணி பெண்ணு, என் வீட்டை இடிக்கிறாங்க அப்படின்னு அவங்க வயித்தை புடிச்சுக்கிட்டு அழுத காட்சி என் கண்ணு முன்னாடி வலியோட இருக்குது. விட்டுருவோன்னு நினைக்கிறீங்களா? இந்த மக்களுக்கு நீங்கள் செய்த கொடுமையெல்லாம் நாங்க விட்டுட்டு கடந்து போயிருவோம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏதோ இவங்க வந்துட்டு மூலையில நின்று தொண்டை தண்ணி கிழிய கத்திட்டு போயிருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் பிடிக்காமல் விடமாட்டோம். அப்படி நேர்மையாக பிடித்த அந்த ஆட்சி அதிகாரம் எங்கள் மக்களுக்கு உண்டானதாக இருக்கும். அப்போ நீங்க பதுக்கி வச்சிருக்கிற கொள்ளை அடிச்சிருக்கிற காசு எல்லாத்தையும் புடுங்கி வெளில கொட்டுவோம், நடு ரோட்ல கொட்டுவோம். நீங்க பாப்பீங்க, அது பல்லாவரத்திலிருந்து தொடங்கும் என்பதை உறுதியாக சொல்லுகிறேன், உறுதியா சொல்றேன். அண்ணன் சீமான் அவர்கள் இந்த முறை 26 சட்டசபைக்குள்ள போகும்போது அண்ணன் சீமானோடு நாங்களும் உள்ள போறோம். பல்லாவரம் சார்பாக நான் உள்ள போறேன். நீங்க பாப்பீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வீரியம் என்ன என்பதை சட்டமன்றத்தில் நீங்க பாப்பீங்க. சாலை ஓரங்கள்ல நாம சொல்றோம், இப்ப வந்துட்டு இங்க வாகனங்களை நிறுத்துவதற்கு இங்க எங்கேயாவது ஒரு இடம் இருக்கா காட்டுங்க. ஏன் இல்ல? திட்டமிடல் இல்ல. சிட்டி பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நோக்கிய பார்வையே அவர்களுக்கு இல்ல. அப்ப அதை நோக்கி பார்வையில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நாங்க சொல்றோம், வெர்டிக்கல் பார்க்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய செங்குத்து வாகன நிறுத்தங்களை நாம் தமிழர் கட்சி வந்தால் எல்லா பகுதிதோறும் நாங்கள் உருவாக்கி கொடுப்போம். அந்த செங்குத்து வாகன நிறுத்தங்களை ஒரே ஒரு செயலியின் மூலமாக உங்களோட கனெக்ட் பண்ணி வச்சிருப்போம். நீங்க ஒரு நொடி தட்டுனீங்கன்னா போதும், நீங்க போகக்கூடிய பகுதியில எங்க வாகனத்தை நிறுத்த முடியும் அப்படிங்கறத சொல்லிரும். நீங்க நேரா கொண்டு போய் பார்க்கிங் பண்ணா போதும். ஏன் இதை சொல்றோம்? ஏன்னா இந்த வாகனத்தை எங்கே நிறுத்துவது என்று தெரியாமல் தேடி அலைவதனாலும் சாலை ஓரங்களில் சரியாக நிறுத்தப்படாத வாகனங்களினாலும் தான் டிராபிக் அதிகமாகுதுன்னு ஆராய்ச்சி சொல்லுது. இதை நீங்க முறைப்படுத்திட்டீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வாகன நெரிசல்களை ஒரு நொடியில் சரி பண்ண முடியும். நோக்கம் இல்ல, அறிவு இல்ல, அதை செயல்படுத்துறது. அண்ணன் சொல்லி இருக்கிறாரு ஒரு திட்டம், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பெண்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள் இவருக்கு சொல்றாங்கல்ல. நாம் தமிழர் ஆட்சியில ஒரே ஒரு திட்டம், அது என்னன்னாக்க பெண்களுக்கு ஒரு வாட்ச் போலவோ அல்லது டாலர் போலவோ ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துருவோம். 3 நொடிகள் நீங்கள் தொடர்ந்து அழுத்தி பிடித்தால் உடனடியாக அது காவல்துறைக்கு அழைப்பு கொடுக்கும். அதுலயே இது சிம் கார்டு இருக்கும், அதுலயே வந்துட்டு ஸ்பீக்கர் போன் இருக்கும். இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க நீங்க டாலர் போல போட்டுக்கலாம், போயிட்டே இருக்கிறீங்க. ஒரு ஆபத்து உங்களுக்கு வருது, தெரியாம அப்படி அழுத்திட்டாலும் அது கால் போகாது. ஆனா 3 நொடி தொடர்ந்து அழுத்தி பிடித்தீங்கன்னா உடனடியாக உங்களோட ஜியோ லொகேஷன் அனுப்பிச்சிட்டு காவல்துறைக்கு உடனடியாக அழைப்பு போயிடும். அவங்க எடுத்துட்டாங்கன்னாக்கா நீங்க வந்துட்டு எங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஆபத்து இருக்குது அவங்களால பேச முடியும். இதுலயே நீங்க உங்களால பேச முடியும். செல்போனை எடுத்து அதுல 108 போட்டு நீங்க வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சு அதெல்லாம் தேவையே இல்லை. அதே போல வயதானவர்களுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு நீங்க வந்துட்டு அதே போல ஒண்ணு கொடுக்குறோம்னாக்க அது நேரடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு அழைக்கும். ஒரு நிமிஷம் அது வந்துட்டு 3 நொடிகள் அழுத்தி பிடிச்சா உடனடியாக அது அழைப்பை கொடுத்து உங்களை காப்பாற்றக்கூடிய நிறையில அது நிறுத்தும். இது போல பல திட்டங்களை முன் வச்சிருக்கிறாரு அண்ணன். ஒண்ணு ஒண்ணா அறிவிக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும் நாம் தமிழர் கட்சி எப்படியான ஆட்சி முறையை வைத்திருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அந்த பிரச்சனைக்கு உண்டான சரியான தீர்வை எடுத்து வைக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நீங்கள் அதை சீர்தூக்கி பாருங்கள் என்றுதான் உங்கள்ட்ட சொல்றோம். நீங்க இதெல்லாம் கவனிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு முறை அரசியலை நீங்கள் கவனித்து விட்டால், ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அந்த பெட்டியில கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நொடி சிந்திச்சிட்டீங்கன்னா, நான் சரியான நபர் தான் தேர்ந்தெடுக்கிறேனா, நான் தேர்ந்தெடுக்கிற நபர் நல்லவன் தானா, படிச்சவனா, கொள்ளையடிக்காதவனா, இந்த மக்களுக்கு நல்லது செய்வானான்னு நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க சிந்திச்சிட்டாலே போதும், உங்களுடைய விரல்கள் தானாக விவசாய சின்னத்தில் போய் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கும். அப்படியாக இந்த முறை 2026 நாம் தமிழர் கட்சி நிற்கக்கூடிய 234 தொகுதிகளிலும் முதல் பட்டியல் முதலிடத்தில் இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள், எங்களுக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பல்லாவரத்திலே மருத்துவர் கார்த்திகேயன் ஆகிய எனக்கு ஆதரவை தந்து விவசாய சின்னத்தில் வாக்களித்து எங்களை சட்டமன்றத்துக்குள் அனுப்புங்கள், உங்களுக்காக எங்கள் குரலை ஒலிக்க விடுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.